Hello friends, welcome to Ramya Times YouTube channel. தானாக உருவான ஏழுமலையானின் சிலை திருப்பதி மலைப்பாதையில் அரங்கேறிய மர்மம். வாங்க அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். உலக அளவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலான திருப்பதியை பற்றி யாரும் கேள்விப்படாத நபர்களே இருக்க மாட்டாங்க. அத்தகைய புகழ்பெற்ற அந்த திருப்பதி மலையில் ஏழுமலையானின் சிலை ஒன்று தானாக உருவாகியுள்ளது. திருப்பதியில் உள்ள ரெண்டாவது மலைப்பாதையில் கடைசி வளைவில் உள்ள அஞ்சனாதித்ரி மலையில் தாங்க இந்த தானாக உருவாகிய ஒரு அபூர்வ சிலை இருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு பக்தர்களின் பார்வையில் அந்த பட்ட சிலை அப்படியே ஏழுமலையான போல தோற்றம் அளிச்சிருக்கு. தலையில் கிரீடம், கண்கள், மூக்கு, வாய், கழுத்து என அனைத்தும் இந்த சிலையில் உள்ளது. பார்ப்பதற்கு ஒரு சிறிய மலை தன்னைத்தானே ஏழுமலையான போல உருமாறிக்கொண்டதாக இந்த சிலை தோற்றமளிக்குது. இந்த சிலை இருக்கும் இடத்திற்கு செல்ல எந்த பாதையுமே கிடையாதுங்க. ரெண்டாவது மலைப்பாதையில் கடைசி வளைவில் நின்று பார்த்தா இந்த சிலை நன்றாக தெரியும். விசேஷ நாட்களில் இந்த சிலைக்கு சிலர் ஒரு சிலர் கயிற்றில் தொங்கியபடியே சில இளைஞர்கள் அந்த சிலைக்கு பாலாபிஷேகம் செய்து மாலை அணிவித்து வருவதாக சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நீங்களும் திருப்பதிக்கு போனீங்கன்னா ரெண்டாவது மலைப்பாதையில் இருக்கிற இந்த ஏழுமலையான் சிலையை கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இது போல் சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.